இங்கே வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தீக்ஷா குளோபல் ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த கம்பெனியுடைய துவக்க விழா இன்றைக்கி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 12 வருஷமாக நாங்கள் பேசிகிட்டு இருந்த ஒரு படம் ஃபஸ்ட்டு சுகுமாருடைய தயாரிப்பில் இயக்கத்தில் வர வேண்டிய படமாக இருந்துச்சு திருக்குறள்னு சொல்லிட்டு. பட் அது சில சந்தர்ப்பங்களால் அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா வெளிவராமல் போயிடுச்சு. அதை மறுபடி திருப்பி நாங்கள் கொண்டு வரணும். அந்த சப்ஜெக்ட் பார்த்திங்கன்னா வந்து ஒரு சமுதாயத்து நோக்கமோட சப்ஜெக்ட்டு, கண்டிப்பாக அவார்ட் வாங்கக்கூடிய ஒரு படம். ஸோ அதை வந்து எப்படியாவது வெளியே கொண்டு வரணும் நாங்கள் ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். பட் அதுக்குண்டான சந்தர்ப்பம் இன்றைக்கி வந்திருக்கு. அதுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற எங்கள் அண்ணன் லியாகத் அலிகான் சார், senthil அண்ணன், பாலாஜி அண்ணன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சமீர் அண்ணன், பாண்டி அண்ணன், கார்த்திக் சுப்பையா சார் என் கூட சேர்ந்து இணை தயாரிப்பாளர், அப்புறம் காஜா மொய்தீன் அண்ணன், பிரதீப் அக்கா, அண்ணன் பேர் அன்பு அண்ணன், ஸோ அப்புறம் சாரப்பாம்பு அண்ணன். ஸோ நிறைய பேர் இருக்கீங்க. எல்லாத்துக்கும் பேர் சொல்ல முடியாது, தெரியல எனக்கு நிறைய பேர் ஒரு பேர், யாரை பேர் விட்டுருந்தா மன்னிச்சுக்கங்க. இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கார்த்திகேயன் சுப்பையா. இல்லை, நான் பேச நினச்சதெல்லாம் என்னுடைய பார்ட்னர் பேசிட்டார். அதனால் எல்லாருக்கும் நன்றி.
இங்கு வந்திருக்கும் பெரியோர்களே மற்றும் பத்திரிகை நண்பர்களே, மீடியா நண்பர்களே, ப்ரொடியூசர்களே, எல்லாருக்கும் வணக்கம். சொன்ன மாதிரி பேசலாம். கொடைக்கானல் போய் 15 நாள் உட்காந்துக்கிட்டு வந்தேன். ஃபுல்லாக தொண்டை கட்டிக்கிடுச்சு. கண்ணம்மா சுகுமார் முத படத்தில் நடிக்க, அது இப்போ இந்த படத்துலையும் நடிக்கணும்னு சொல்லியிருக்காப்புல, நடிக்கிறோம். ஆ சரி. இங்கே வந்திருக்கும் மேடையில் வந்திருக்கும் நண்பர்கள், முக்கியமாக விஜயகாந்துக்கு நல்ல டைலாக் எழுதி பெரிய லெவலில் தூக்கி விட்டார் நம்ம யாக்க தெளிக்கணும். இவங்கெல்லாம் பார்க்கும்போது இந்த படம் வெற்றிகரமாக வரும். விடலை பிள்ளையா பெரும் விடலையா? விடலை விடலை பிள்ளை ஒன்றா நல்லாயிருக்கும். சரி, வாழ்க வளமுடன். சுகுமார் வணக்கம்.
நம்ம எல்லாரும் கேட்டுக்கங்க. எங்க மாமா லியாக்கத் அலிகான் அவர்கள், அதாவது 36 படத்துக்கு புரட்சி கலைஞருக்கு வந்து எழுதி பெரிய ஆளானவர் இவன் ஒரு ஆளு தான். ஓகே.
எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் உள்ள பெரியவங்களுக்கும் கீழே உள்ள ப்ரெஸ் மீடியா எல்லாருக்குமே வணக்கம்.
ஒரு 2 டேஸ் முன்னாடி தான் சுகுமார் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு அப்படின்னு. அப்படி சுகுமார் வந்து எந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாலும் கண்டிப்பாக அவசியம் நான் வந்துடுவேன். ஏன்னா காதல் ஜாதி அப்படின்னு ஒரு படம் வந்து செந்திலனுக்குலாம் தெரியும், கஸ்தூரிராஜா சார் டைரக்ஷனில் அந்த படம் ரிலீஸ் ஆகலை. அந்த படத்தோடைய டேலண்ட் வந்து அவங்க ஒரு சாங்கே ஒன்று பண்ணியிருப்பா. அப்படி மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு அன்னைக்கே வந்திருக்க வேண்டிய ஒரு சுகுமார் தான். நிச்சயமாக வந்து அவ்வளோ மல்டி டேலண்டடான ஒரு பர்சன். நடிப்பாக இருக்கட்டும், டைரக்ஷனாக இப்போ டைரக்ஷனில் இறங்கியிருக்காரு. அது மாதிரி நிறைய டான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ். அது நான் ஒரு அந்த டைமில் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய் தான் அவரை பார்த்தோம். பார்த்துட்டு தொடர்ந்து என்னுடைய படங்கள் கலகலப்புன்னு ஒரு படம் இப்போ நானும் நெப்போலியன் சாரில் ஒரு படம் பண்ணோம். ஸோ அந்த படத்துலேயுமே வந்து அவர் கூட நடித்தார். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு டேலண்டடான பர்சன். இப்போ வந்து விடலைன்னு ஒரு படம் இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டீமுக்கு முதல்ல எனக்கு வாழ்த்துக்கள். முதல்ல அந்த சுகுமாருக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவங்களுக்கு என் சார்பில் வாழ்த்துக்கள், நன்றி. ஏன்னா ஒரு டேலண்டடான பர்சனுக்கு இன்றைக்கி வந்து வாய்ப்பு கொடுக்கறதுன்றது வந்து சினிமாவில் ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ரொம்ப டேலண்டடாக ஆள்களை பார்த்து செலக்ட் பண்ணி கொடுக்கறது ரொம்ப பெரிய விஷயம் அது. அப்படிப்பட்ட சுகுமார் இந்த படம் வந்து நிச்சயமாக நிறைய 2-3 படம் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த படம் அவருக்கு திருப்பி வந்து ஒரு ஸ்ட்ரகிளில் வந்து என்றைக்குமே ஜெயிச்சவங்களுக்கு கொடுக்கறத விட தொடர்ந்து தொடர்ந்து போராடுறவங்களுக்கு கொடுக்கறது வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பான விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து என்னுடைய மிகப்பெரிய ஃபேவரேட் ரைட்டர் எப்பயுமே எங்களுக்கு லியாகத் அலிகான் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி எங்களுடைய அண்ணன் செல்ல அண்ணன் senthil அண்ணன்லாம் வந்திருக்காங்க. நான் எதிர்பார்க்கல. ஸோ மேடையில் உள்ள எல்லாருமே வந்து மிகப்பெரியவங்க. அண்டு நிச்சயமாக இன்றைக்கி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் tamil சினிமா வந்து கண்டென்ட் ஓரியன்ட் படங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து பெருசாக வந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி ஆர்டிஸ்ட் அதெல்லாம் முக்கியத்தோட கண்டென்ட்டாக நல்ல படமாக கொடுத்துட்டோம்னா டெஃபினட்டாக வந்து அந்த படம் வந்து மிக பெருசாக அளவுக்கு பேசப்படுது. ஸோ அந்த வரிசையில் சுகுமாருடைய விடலை படமும் சீக்கிரம் நல்லா நடக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக மிக பெருசாக வெற்றி பெறணும். சுகுமார், எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நீ உன்னோடைய ஃபங்க்ஷனில் நான் இருப்பேன் கண்டிப்பாக, அதை பற்றி பிரச்சனை இல்லை. All the best. Sukumar வந்து சுகுமாரோட வெற்றி வந்து இப்போ என்னோட வெற்றி மாதிரி தான். நிச்சயமாக வந்து சுகுமார் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறணும். வாழ்த்துக்கள். Thank you.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். மீடியா சம்மந்தப்பட்ட நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் திரையுலக ஜாம்பவான்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஏன்னா இந்த மேடையில் உட்காந்துருக்கவங்க எல்லாரும் வந்து எங்களோட லைஃப்பில் வந்து ஏதோ ஒரு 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 இடத்துல எங்களோட ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கீழே வளர்ந்து வரும் கலைஞர்கள் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கும் என்னோடய வணக்கத்தையும் நன்றியும் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக சுகுமார் பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இங்கே எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் அதில் எனக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை அப்படின்னா நம்ம நீலகண்ட அண்ணன் மாதிரி எனக்கு வந்து அவரோட அந்த பிள்ளையார் சுழி மேடையில் வந்து அவர் வைகை புயல் ஐயாவோட ரிப்ளிகா பண்ணும்போது நாங்கள் எல்லோரும் மேடையில் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் அவர் சின்ன திரைக்கு வந்தார், அப்பையும் நான் அவரோட பயணித்தேன். பெரிய திரைக்கு வந்தார், அப்பையும் பயணித்தேன். இன்னமும் குடும்ப ரீதியாக நாங்கள் பயணிச்சிட்ருக்கோம், இன்னும் பயணிச்சுட்டே இருப்போம். அது தடையே ஏற்படாது. ஸோ அவர் இப்போ தொட்டிருக்க இந்த ப்ராஜெக்ட்டு மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அதே மாதிரி டீமுக்கும் நான் எங்களோட குடும்பத்தினர் சார்பாக மனம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்லிக்கிறேன். இதில் எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, இதுக்கப்புறம் என்னோடய எல்லா ப்ராஜெக்ட்லேயும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நாங்கள் உழைக்க தயாராக இருக்கிறோம். திரையுலகத்தில் இருக்கவங்க எங்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்தா கண்டிப்பாக நாங்களும் திரையுலக வானத்தில் நட்சத்திரமாக ஜொலி போன்ற நம்பிக்கையோட நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலி என் பேர் அன்பு மயில்சாமி, அதுதான் அவர் அன்பு தம்பி அப்படின்னு சொல்லிட்டாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோடய ஹார்ட்டி விஷஸ் அண்ட் வாழ்த்துக்கள் இந்த படம் குழுவினருக்கும் அப்புறம் சுகுமாரனாக்கும். சுகுமாரனா வந்து எனக்கு ஒரு 30 வருஷமாக பழக்கம். ஆக்சுவலி அவர்கிட்ட நான் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயம் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, ட்ராவல் பண்ணிட்டு ஓடிட்டே இருப்பார், ஏதோ ஒன்று யோசிச்சே இருப்பார். ஸோ யார்கிட்ட ஒரு நல்ல விஷயம் நம்ம பார்த்து நம்ம தோணும்ல, ஸோ இவர் மாதிரி இருக்கணுமா, இந்த மாதிரி யோசிக்கணுமே அப்படின்னு. அவர் எனக்கு அண்ணன் மட்டும் இல்லை, குடும்ப உறுப்பினர், அதுக்கப்புறம் எனக்கு டீச்சர். ஆக்சுவலி அவர் எனக்கு தப்பு தப்பாக சொல்லிக் கொடுக்கார், நானாக தெரியாத மாதிரி கற்றுக்கிட்டேன். வாழ்க்கை அப்படியே போயிடுச்சு, அப்புறம் இங்கே வந்து நிற்கிறோம். ஸோ எல்லாமே சினிமாவில் இருக்கும். இதெல்லாம் எனக்கு ஃபேமிலி ஃபங்க்ஷன், நம்ம ஃபேமிலியாக தான் மேலே உட்காந்துருக்காங்க எல்லோரும். நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன், அப்பா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். senthil அங்கிள், அதுக்கப்புறம் லேக்கந்த் கான் சார் முந்தானே தான் எனக்கு நினச்சேன் நான். சாரி, நேற்று காலில் இந்த அரசு விருது பெற்றவங்க எல்லாமே அந்த ரைட்டர்ஸ் அசோசியேஷன்லேருந்து விஷ் பண்ணியிருந்தீங்களா சார், அப்போ பார்த்து நான் யோசிச்சு பார்த்தா இன்றைக்கி எங்கள் கூட இருக்கீங்க. அதுக்கப்புறம் உதயா அண்ணா, அப்புறம் மற்றவங்க பேரில் எனக்கு அப்புறம் அதுக்கப்புறம் மாமா இருக்காருங்க, அடுத்தது எல்லாமே. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் வந்து கண்டிப்பாக நல்லபடியாக வெளில வரும். ஏன்னா அவர் ஆக்கிடுவார். ஆக்சுவலி எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த எப்பவுமே நான் இவரை நான் பார்க்கும்போது அந்த ரேபிட் அப்புறம் அந்த டாட்டாய்ஸ் கதை தான் மைண்டில் வரும். என்ன தான் ரேபிட் ஓடினாலும் டாட்டாஸ் ஜெயிக்காங்க, எவ்வளோ ஸ்லோவாக இருந்தாலும் நம்ம நவுந்துட்டே இருந்தால் வாழ்க்கையில் என்றைக்கா ஜெயிப்போம். ஸோ அதை நம்பி தான் நானும் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன் சினிமாவில். நன்றி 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 நன்றி. Thank you.
Deeksha Global Events 3D Pictures வழங்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். மீடியாவில் இருக்க என்னுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்க பெரிய பெரிய ஜாம்பவான்கள், என்னுடைய அண்ணன் senthil அண்ணன், தேகத் அண்ணன் மற்றும் என்னுடைய நண்பர்கள் அண்ணன், அப்புறம் அன்பு சகோதரி அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் வந்தவொடனே சொன்னார் மொட்டை நல்லா இருக்குன்னு. அண்ணா நிஜமா அண்ணா? அண்ணா மொட்டை ஓகேவா அண்ணா? Thank you. நேற்று போட்டேன். இன்றைக்கி வந்து என் உடன்பிறவா சகோதரன் சொல்லலாம்.
என்னுடைய மாமன்னு சொல்லலாம், மச்சான்னு சொல்லலாம், ஆல்ரவுண்டு. உண்மையாலுமே அன்பு சொன்ன மாதிரி இந்த டாடா ஏஸ் கதை, அதாவது என்ன தான் டாடா ஏஸ் மாதிரி மெதுவாக போனாலும் ரீச் ஆகிடலாம் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவான். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் எங்களை போல் வளர்ந்து வர கலைஞர்கள்லாம் டாடா ஏஸ் மாதிரி, ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் ரீச் ஆகும். ஸோ இவர் எடுக்கிற எல்லா முயற்சியும் வெற்றிகரமாக அமையணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த படம் வெற்றி விழா கூடிய விரைவில் படம் ரிலீஸ் ஆகி திரையில் அட்டகாசமாக ஓடி மக்கள் மனசில் பதிஞ்சு அடுத்த படம் எடுக்கிற படம் எல்லாம் இயக்கிற படம் எல்லாமே வெற்றிகரமாக அமையணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.
நன்றி திரு கணேஷ் மாமா.
சீக்கிரம் முடிச்சதுக்கா.
கண்டிப்பாக.
அன்பு தம்பி, இன்னும் சொல்லப்போனால் உடன்பிறவாத தம்பி சுகுமார் மீது காதலோடு வந்து மேடையில் அமர்ந்திருக்கின்ற என் அன்பு சொந்தங்களே, அதே காதலோடு அரங்கத்தில் வந்து அமர்ந்திருக்கின்ற என் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இந்த மேடையை சந்தோஷத்தில் கண் கலங்குற மேடையாகவும் இருந்தது, ஒரு சின்ன கலக்கத்தோட கண் கலங்குற மேடையாகவும் அமைஞ்சிருச்சு. அன்பு சகோதரர் மயில்சாமியோட பிள்ளையை பார்க்கும்போது மயில்சாமியோட நினைவுகள். மயில்சாமி வந்து நகைச்சுவை நடிகராக மட்டும் இல்லை, அவர் மாதிரி ஒரு நல்ல மனிதரவே பார்க்க முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு சிறந்த பண்புகள் கொண்டவர். அவர் இந்த உயரத்தில் இருக்கும்போது இவ்வளோ சம்பாதிக்கும் போதே இவ்வளோ அள்ளி கொடுத்தாருன்னா அவர் பெரிய முன்னமும் சம்பாதிச்சிருந்தா எவ்வளோ கொடுத்துருப்பாரு. இறைவன் அந்த நல்ல மனிதர்களை தான் சீக்கிரம் கூப்பிட்டுக்கிறாங்க. அந்த வகையில் அன்பு சகோதரர் ரோபா சங்கருடைய மனைவி வரும்போதும் கூட பார்த்தேன், நான் மறைந்தாலும் என்னுடைய புகழும் பெருமையும் எப்போ இருந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு அடையாளமாக தான் தமிழக அரசு உங்களுக்கு தமிழ்நாடு அரசு 2 விருது உங்கள் குடும்பத்துக்கு வழங்கியிருக்காங்க. முதல்ல தயாரிப்பாளர் சத்யராஜ் வந்து பேசினார். அவர் இவ்வளோ பேசுவாருன்னே எனக்கு தெரியலை. ஏன்னா இங்கே பேசினது 2 நிமிஷம் இருக்குமாம்மா, அவ்வளோதான் பேசினார். என்னை சந்திக்க வரும்போது அவரும் இன்னொரு தயாரிப்பாளர் ஒரு கார்த்திகேயனும் தம்பி kadhal sukumar வந்தாங்க. எதுவுமே பேசலை. இன்னைக்கு அவர் பேசிட்டு போனது தான் அவர் கார்த்திகேயன் வந்தார். நான் பேச வேண்டியதெல்லாம் அவர் பேசிட்டாரு, அதனால் நான் முடிச்சுக்கிறேன். அவரே ஒன்றும் பேசலை. இப்போ நான் பேச வேண்டியதெல்லாம் அவர் பேசிட்டு இருந்தார். நான் அவரை வந்து ஒரு இயக்கத்தில் நான் நேசிக்கக்கூடிய விஜயகாந்த் அவர்களின் இயக்கத்தில் அவர் இருக்கார், ஒரு தயாரிப்பாளர். அவர்கிட்ட நான் சொன்னேன், நீங்கள் எம்எல்ஏ சீட்டு கேட்டிருக்கீங்களான்னு கேட்டேன். ஒருவேளை இங்கே பேசாமல் சட்டமன்றத்தில் பேசலாம்னு நினச்சிட்டாருன்னு நினைக்கிறேன் நான். அதனால தான் இங்கே குறைவாக பேசியிருக்காரு. senthil அவர் அண்ணங்கிறதுக்கு எவ்வளோ தூரத்துக்கு சொல்லலாம். அவர் ஒரு குழந்தை மாதிரி. ஆனால் இந்த குழந்தைக்கு 100 வயசு அனுபவம் உள்ளவனுக்கு என்ன விவரங்கள் தெரியுமோ அத்தனை விவரங்கள் தெரியக்கூடிய ஆற்றல் பெற்றவர் அவர். நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், senthil அண்ணனை வந்து நகைச்சுவை நடிகராக மட்டும் நினைக்காதீங்க, அவருக்கு இருக்க அறிவாற்றல் வந்து உங்களுக்கு கூட பழகினவங்களுக்கு தான் தெரியும். நான் அவரும் ஒரே காரில் வேறு வெளியூருக்கெல்லாம் மீட்டிங்கெல்லாம் போவோம். நம்ம கண்ணில் படாதெல்லாம் அவர் கண்ணுக்கு படும். அது என்னம்பார், அப்போ பார்த்தாலும் நம்ம கண்ணுக்கு தோணலையேம்பார். அதாவது தேடல் ஐயோ ஆச்சரியமாக இருக்கும், இவர் எப்படி இதை கவனித்து கேட்குறாரு அப்படிங்கிற அளவுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இன்றைக்கி அவர் ரூம்லலாம் நிறையா பேசிக்கிட்டு இருந்தார். இங்கே வந்து தொண்டை சரியில்லை அப்படின்ட்டாரு. இருந்தாலும் அவர் பேசுகிறத விட மனதார ஆசிகள் வழங்குறது வந்து மிகப்பெரிய விஷயம். இவ்வளவு நேரம் வந்து எல்லாரும் வாழ்த்தி பேசுகிறத பார்த்துக்கிட்டு இருக்காருன்னா, சுகுமார் வாழ்த்துறத இங்கே அரங்கத்தில் 2 பேர் ரொம்ப ரசித்து பார்க்குறாங்க. யார் தெரியுமா? என்னுடைய பொண்ணு, சுகுமாருடைய மனைவியும் பொண்ணும். ஆனால் என்ன, இந்த அரங்கத்தை விட்டு போகும்போது 10 வயசு குறைஞ்சி போவாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ மகிழ்ச்சி இல்லை, ஒரு தன் கணவரையோ குடும்ப உறுப்பினரையோ பாராட்டும் போது அது உள்ளத்திலிருந்து வர்ற மகிழ்ச்சி எப்படிப்பட்ட மகிழ்ச்சிங்கிறத நான் பார்த்தேன். அந்த பாராட்டுக்கு தகுந்தவர் தான் என் தம்பி இங்கே சுகுமாருங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நான் இப்போ இந்த முன்மொழிகள்ங்கிற புக்கை எல்லாம் மேடையில் கொடுத்தாங்க. இதை வந்து பெரிய ஃபஸ்ட் எடிஷன் வர்றதுக்கு முன்னாலே தம்பி 2 வருஷத்துக்கு முன்னாலே எனக்கு வந்து கொடுத்தாரு சுகுமார். சுகுமாருடைய இந்த புக்கை படிக்கிறது மட்டும் இல்லை, அவருடைய ஃபேஸ்புக் பதிவுகள் மற்ற பதிவுகள்லாம் பார்க்கும்போது நான் மனசால் சொல்லியிருக்கேன், நான் உனக்கு இவ்வளவு ஆற்றல் இருந்துக்கிட்டு ஏன் நீ வர்ற இன்னும் வரல கேட்பேன். நான் ஒரு கேமராமேன் இன்னொரு கேமராமேனை மனசார பாராட்ட மாட்டாங்க, ஒரு இயக்குனர் இன்னொரு இயக்குனரை மனசார பாராட்ட மாட்டாங்க, ஒரு நடிகர் இன்னொரு நடிகர் இல்லை, அதே மாதிரி ஒரு எழுத்தாளர் இன்னொரு எழுத்தாளனை வந்து மனசார பாராட்ட மாட்டாங்க. ஆனால் நான் காதல் சுகுமாரை சில வருஷங்களுக்கு முன்னால் சொன்னேன், நீ மிகப்பெரிய எழுத்தாளனாக வர வேண்டிய சுகுமார் ஏன் வரல? நான் கேட்டிருக்கேன், நான் ரசிச்சிருக்கேன். ஏன்னு சொன்ன அந்த பாராட்டுற குணம் எப்படி வந்துச்சுன்னா, பல பேர்கிட்ட கற்றுக்கிட்டேன். கலைஞரை பார்க்க போயிருந்தான், அவர் முதலமைச்சர் இருக்கார். அப்போ பார்க்கும்போது நானும் விஜயகாந்த் அவர்களும் போயிருக்கோம். எனக்கு அண்ணா விருது, அவருக்கு எம்ஜிஆர் விருது கிடச்சிருக்கு. சால்வை மலையெல்லாம் போட்டுட்டு இந்த நிகழ்ச்சி சொல்கிறதுக்கு ஒன்று காரணம் இருக்குது. பேசிகிட்டு இருக்கும்போது பின்னால் தம்பி உதயாவோட அப்பா ஏஎல் அலாவ் பண்ணிருக்கார். அவர் ரொம்ப கலைஞருக்கு ரொம்ப நெருக்கம், திமுகவில் இருக்கார். பேச்சில் வந்து கடவுள்னு படம், வேலு பிரபாகரன் இயக்கின படம் வந்திருக்கு. எப்படியா இருக்குது அழகப்பா படம், கடவுள் எப்படி படம் எப்படின்னாரு. அவர் சொன்னார் பரவாயில்லண்ணே அப்படின்னாரு. இப்போ நான் சொன்னேன், ஐயா அது அந்த முத முத அந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் என்கிட்ட தான் வந்தார் வேலு பிரபாகரன், என்னை எழுதுன்னு கேட்டார். நான் சரி என்ன, ஆனால் ஆரம்பிக்கும் போது என்கிட்ட வரல அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் கலைஞர் ஒரு வார்த்தை சொன்னார், நீ எழுதியிருந்த படம் நல்லா வந்திருக்கும்யா, உன் எழுத்தில் ஒரு லாவகம் இருக்கியா அப்படின்னாரு. 3 நாளாக நான் தூங்கலை. அவர் என்ன வார்த்தை யூஸ் பண்ணார், உன் எழுத்தில் ஒரு லாவகம் இருந்துருக்கு அப்படின்னு சொல்லி. எதுக்குன்னா அந்த நினைவுகள் எனக்கு வந்ததுனால சொல்கிறேன். அவர் பாராட்டும் போது பின்ன ஆஸ்கார் அவார்டு கிடைச்ச மாதிரி இருந்துக்கு. அதே மாதிரி kadhal sukumar வந்து அவ்வளோ உயரத்துக்கு போக வேண்டிய தம்பி ஏன் போகலன்னு இசைக்கு கார்வண்ணன் கேட்டார். தம்பி சொன்னார் ஏன் வரலன்ட்டு. இந்த அரசியல் சினிமாவும் ஒரே ஜாதிங்க. திறமையானவன்லாம் கீழே இருப்பான், திறமை இல்லாதவன்லாம் மேலே இருப்பான். நான் வந்து அரசியல் தப்பாக பேச நினைக்காதீங்க. அறிவே இல்லாத ஒரு அமைச்சர்கிட்ட அறிவார்ந்த ஒரு தொண்டன் கை கட்டி நின்றுக்கிட்டு இருக்க கொடுமையெல்லாம் நான் நேராக பார்த்துருக்கேன். நான் அவ்வளோ விவரமாக இருக்கும், அவ்வளோ விவரமே இல்லாத ஒருத்தன் அமைச்சராக இருப்பான், சட்டம் எம்எல்ஏவாக இருப்பான், எம்பியாக இருப்பான். ஆனால் ஒரு கொடி பிடிக்கிற தொண்டன், போஸ்ட் ஓட்ட தொண்டன் மிகப்பெரிய அறிவாளியாக இருக்கான். நான் வந்து தலைமை கழக பேச்சாளர் சில பேர் எனக்கு ரொம்ப ரசிப்பேன். நான் வெளியூர்லாம் மீட்டிங் போகும்போதெல்லாம் அவங்க சாதாரண ரூமில் தங்கியிருக்கவெல்லாம் என் ரூமுக்கு கூப்பிடுவேன். இங்கே வாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி இங்கே படுத்துட்டு போங்க அப்படின்லாம் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் அவன் சாதாரண பேச்சாளர், அந்த பேச்சை ரசித்து நான் கூப்பிடுவேன். இப்போ கூட நான் வந்து ஃபோனில் பேசுவேன், இவ்வளோ ஆற்றல் இருக்கு, எதுக்கு இன்னும் இங்கே இந்த கட்சியிலே இருக்க பேச எங்கேயா போயிட வேண்டியதுண்டு. இல்லைண்ணே போக முடியலண்ணே அப்படின்னாரு. அப்படிப்பட்ட அறிவாற்றல் மிகுந்த நிறையா சினிமாவிலையும் இருக்காங்க. இந்த கண்ணதாசன் ஒரு படத்தில் எழுதியிருக்கார் இல்லையா, உனக்கும் கீழே உள்ளவர் கோடிங்கிற மாதிரி இந்த சினிமாவில் அப்படித்தான் பிரமாதமாக ஜெயிப்பான், பெரிய வெற்றி வருவான், சிறந்த இயக்குனராக வருவான் நினச்சிக்கிட்டு இருப்பான். அவன் படம் சுமாராக போயிடும். இவன் என்ன பெரிய, இவன் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு ஒருத்தன் நினைப்பான், அவன் பெரிய இயக்குனராக இருந்துக்கிட்டு இருப்பான். இதுதான் உண்மை. அதே மாதிரி அரசியல் அப்படித்தான். நேற்று வந்தவன் சிஎம் ஆயிடுவான், நேற்று வந்தவன் இன்னொருத்தன் வந்துடுவான், பதவிக்கு வந்துடுவான். அனுபவம் உள்ளவன், அறிவாற்றல் உழைச்சவன்லாம் கீழே இருப்பான். தம்பி சுகுமாரை பொறுத்தளவில் என்னென்னா, அவர் எல்லாமே சொன்னாங்க, அவர் முயற்சியை விடலைன்னு. உண்மையில் அப்படி இந்த விழாவுக்கு அவர் நேசிக்கிற யாரையுமே விடலை அவர். அதனால தான் இந்த நிகழ்ச்சிக்கு எல்லாமே வந்திருக்கும். அது இது சுகுமாரை எத்தனை பேர் காதலிக்கிறாங்க, இல்லை சுகுமார் எத்தனை பேரை காதலிக்கிறாரு அப்படின்லாம் என் பொண்ணுக்கு தெரியாது. நம்ம காதல் சொல்கிறது நான் அன்புங்கிற அர்த்தத்தில் சொல்கிறேன். அப்படி ஒரு அன்பை சம்பாரித்து வச்சிருக்க சுகுமாருக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன். அதுக்கு உதாரணம் சொன்னது தான். நான் மேடைக்கு போகும்போது ஒரு தடவை ஒரு ஊருக்கு போவேன், மாவட்ட செயலாளர்னு ஒருத்தர் அறிமுகப்படுத்துவாங்க. அவரை சுற்றி பெரிய கூட்டம் இருக்கும், என்னை சால்வா போடுவாரலாம்.
ஒரு 5-6 மாதம் கழிச்சு போனால் வேற ஒரு மாவட்ட செயலர் மாற்றிருப்பானுங்க. அந்த மாவட்ட செயலர் ஓரத்தில் உட்காந்துருப்பார். முதல் போனவர் இவர் வந்து மெயினாக இருப்பார். இது வந்து நம்ம காலங்காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். சுகுமார் அவருக்கு சொல்கிறேன், நீங்கள் 2020 இயக்குனராகி நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் போகிறத விட 26 இயக்குனராகி நீங்கள் வெற்றி பெறணும். எப்போ இயக்குனர் ஆகுறது முக்கியம் இல்லை, ஆன விட்டாலும் நம்ம எப்படிப்பட்ட படம் கொடுக்குறோம், எப்படி வெற்றி பெறோம், மக்களுக்கு என்ன விஷயங்கள் சொல்கிறோங்கிறதான். அந்த வகையில் kadhal sukumar இன்னொன்று பெரிய விஷயம் என்னென்னா, நான் இருக்கிற தெருவிலே பல வருடங்கள் ஒரு குடியிருந்தவர். தெருவில் மட்டும் இல்லை, அப்போவே என் இதயத்திலையும் குடியிருந்தவர், உங்கள் இதயத்திலையும் குடியிருக்கிறவர். நான் வந்து இங்கே வந்து எழுத்து இயக்கம் அப்படிங்கும்போது இந்த தெய்வ படம் வந்து அவர் பேரை மறைச்சிருச்சு. நான் தயாரிப்பு பார்த்தா அவங்க பேரெல்லாம் இருக்குது. ஸோ என்ன தம்பி பார்த்தா இந்த பூஜைக்காக பண்ணோன்னா தெய்வம் இப்போ உங்களை அரணாக இருந்து பாதுகாக்குது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். நான் உண்மையிலே அதாவது நாம் முயற்சி தான் நம்ம முடிவு அமையுது. நம்ம நினைக்கிறதெல்லாம் வந்து இல்லை, அவன் எழுதி வச்சுட்டான். சுரேஷ் கிருஷ்ணா பாச்சா படத்தை இயக்குனவர், கஜேந்திரா விஜயகாந்த் படம் ஷூட்டிங் நேரத்தில் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். நான் ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டேன். அதுலேருந்து என் வாழ்க்கை பாதையை அப்படியே கொண்டு வந்துட்டேன். அவர் சொன்னார், ஒரு படம் விருதுநகரில் பார்க்குறோம், அதே படம் ஓடுது. மதுரையில் பார்க்குறோம், அதே படம் ஓடுது. திண்டுக்கல்லில் பார்க்குறோம், அதே படம் ஓடுது. டைட்டிலு, ஹீரோ இன்ட்ரடக்ஷன், ஒரு மேட்ஸு, இன்ட்ரோலு, ஒரு பில்டப்பு, கிளைமேக்ஸு. இதே மாதிரி ஆண்டவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஸ்க்ரீன் பிளே புக் எழுதி போட்டான். அந்த ஸ்க்ரீன் பிளே பண்ணி தான் நடந்துக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு 2026 வருஷம் ஜனவரி மாதம் 31ஆம் தேதி இந்த அரங்கத்தில் நாம் எல்லாம் சந்திக்கிறத எழுதி வச்சுட்டான். அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. யாராவது உதவி பண்ணால் தெய்வம் மாதிரி வந்து உதவிட்டீங்கன்னு சொல்கிறோம். தெய்வம் அவன் மூலமாக உதவி பண்ணியிருக்கு. யாராவது நம்ம கெடுதல் பண்ணிட்டு துரோகி பண்ணிட்டான்னா அவன் மூலமாக நம்ம கெடுதல் பண்ணியிருக்கு. இறைவன் தான். ஒருத்தன் போய் சாமிகிட்ட கும்பிட்டுக்கிட்டு கேட்டானா, நீ எழுதி வச்ச விட்டு எல்லாமே நடக்குதுன்னா நான் எதுக்கு தினம் ஒன்று உன்னை கும்பிடணுன்னா, நீ தினம் என்னை கும்பிடணுங்கிறது எழுதி வச்சிருக்கேன்டா அப்படின்னு வச்சான். அதை மாதிரி உங்களுக்கான நேரம் துவங்கி விட்டுன்னு நினச்சிக்கோங்க. இதற்கு முன்னால் பாதைகள் எல்லாம் ஒரு வார்த்தை சொன்னார் என் பொண்ணை மேடைக்கு கூடும்போது, எனக்கு உறுதுணையாக பக்க பலமாக இருந்தது. உண்மை இல்லை. எந்த மனிதனுக்கு, எந்த ஆண் மகனுக்கு மனைவியோட தைரியமும் உற்சாகமும் துணையும் அன்பும் ஆதரவும் இருக்கிறதோ அவன் வெற்றி பெறாமல் இருக்கவே மாட்டான். அந்த வெற்றி தம்பி சுகுமார் அவர்களை தேடி வரும். அதை நீங்கள் தக்க வச்சுக்கணும்.
ஏன்னா உங்கள் எழுத்துக்கு இப்போ நானே நிறைய விருது வாங்கியிருக்கேன், அதெல்லாம் வேறு. அப்படிப்பட்ட நானே தம்பிங்கிறதுக்காக நான் வாழ்த்தலை, பாராட்டலை, இந்த மேடையில் பாராட்டலை, சில வருடங்களாக சொல்லிக்கிட்டு இருப்பேன். என்ன இந்த புக்கை நீங்கள் வாங்கி பாருங்கள், எவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருப்பார் தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு திறமையானவர் ஏன் வல்ல வல்ல வல்லன்னு கேட்டிருந்தோம்ல, இப்போ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்னு சொல்கிற விழா தான் இந்த விழா. அவர் வரணும், இந்த படம் சிறப்பான வெற்றி படமாக அமையணும். அவர் சட்டமன்ற உறுப்பினராகணும், ஒரு தயாரிப்பாளர், இன்னொரு தயாரிப்பாளர் வந்து அவர் ரொம்ப பணியோட சிகரமாக இருக்கார். உண்மையிலே அவர் பழகிற பழக்கமும் எளிமையும் வந்து நானே ஒரு படம் தயாரிக்க வந்தவர் இவ்வளவு எளிமையாக இருக்காரான்னு அந்த எளிய குணத்துக்காகவே இந்த படம் வெற்றி பெறணும். வாழ்த்துக்கள்.